முல்லைத்தீவு மாவட்டத்தின் தண்ணி முறிப்பு 8ஆம் கண்டத்தில் அமைந்திருக்கிற Kurundurmalai அடிவார ஸ்ரீ கோணமடு பிள்ளையார் ஆலயத்தில் இந்த முறையும் சிவராத்திரி பூசை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற இருக்கு. 1990ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த ஸ்ரீ கோணமடு பிள்ளையார் ஆலயம் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் இந்த சிவராத்திரி பூசை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருது. அந்த வகையில் இந்த முறையும் சிவராத்திரி பூசை வழிபாடுகளை சிறப்பாக நடத்துவதற்கு கோவில் நிர்வாகம் ஏற்பாடுகளை செய்திருக்கு. அந்த வகையில் நேற்று கோவில் வளாகத்தை சுத்தம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இன்றும் சிவராத்திரி பூசை வழிபாடுகளுக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் மேற்கொண்டு வரினம். நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் சிவராத்திரி பூசை வழிபாடுகள் இடம்பெற இருப்பதோடு பகல் அன்னதானமும் வழங்கப்பட இருக்கிறதாக ஆலய நிர்வாகத்தினர் நியூஸை தமிழுக்கு தெரிவித்திருக்கின்றனர். இந்த பூசை வழிபாடுகளை பக்தர்கள் கலந்து கொண்டு பிள்ளையாரின் அனுக்கிரகங்களை பெறுவதோடு கோவிலின் தொன்மையையும் பாதுகாக்க வேண்டும் என நிர்வாகத்தினர் கோரிக்கை விடுக்கின்றனர். Kurundurmalai ஏற்கனவே ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி வருகின்ற நிலையில மலையடிவாரத்தில் உள்ள இந்த பிள்ளையார் ஆலயம் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில பராமரிக்கப்பட்டு வருது. பொதுவாக தண்ணிமுறிப்பு பகுதியில் உள்ள விவசாய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளின் வணக்கத்துக்குரிய ஆலயமாக இது காணப்படுவதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். ஆகவே இந்த ஆலயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பிரதேச மக்களாகிய அனைவருக்கும் இருக்கும் நிலையில் நாளை நடைபெற இருக்கிற சிவராத்திரி தின பூசை வழிபாடுகளில் கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களும் பங்கு கொள்ள வேண்டும் என ஆலய நிர்வாகத்தினர் அழைப்பு விடுக்கின்றனர்.